எந்த பாட்டு சொல்லுங்க? மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, திருவாசகம் போற்றி, அருட்சுத்தி, திருப்பொன்னூசல், உத்தரகோசமங்கையில் அருளியது. மந்திர எண்
9ங்க ஐயா.
9வது மந்திரத்துக்கு பொருள் எழுதுங்க. நிறைவு மந்திரம் பொருள் எழுதுங்க. நகையணிந்த பெண்களே, தென்னை மரங்கள் மிகுந்த சோலை சூழ்ந்த திரு உத்தரகோச மங்கையில் ஒளிவடிவாக இறைவன் இருக்கிறான். இறைவன் பிறவியை போக்குபவன், தகுதியற்ற என் போன்றவரையும் அடிமை கொள்ளுபவன். அதற்காக உமைபாகனாக வந்தான், அடிமை கொண்டான். தேனிருக்கின்ற கொன்றை மாலை அணிந்த அவன் இயல்பை பாடி ஆடுவோம். குறிப்புரை: தனி உரு என்பது முழு முதல் பரம்பொருளை குறித்தது. தரம் என்ற சொல்லுக்கு வகை என்று பொருள். பங்கு என்ற சொல்லுக்கு இறைவனுடைய இடப்பாகம் என்று பொருள். கோதை மாலை, கொங்கு தேன், பொங்கு விளக்கம். தெங்குலவு சோலை திரு உத்தரகோசமங்கை தங்குலவு சோதி தனி உருவம் வந்தருளி எங்கள் பிறப்பறுத்திட்டு, அதுதான் அருள் சுத்தி. அதை கண்டுபிடிச்சா போதும். எங்கள் பிறப்பறுத்திட்டு என்பதுதான் அருள் சுத்தி. எந்தரமும் ஆட்கொள்வான் என்பது தகுதியற்றவர்களையும் ஆட்கொள்வான். அது இறைவனுடைய பெருங்கருணையை காட்டுகிறது.
நான்காவது வரி அந்த பதிகத்தோடு நல்லா பொருந்துகிற வரி. பங்குலவு கோதையும் தானும், அதுதான் எதற்கு பொருத்தமான தொடர்? அருள் சுத்திக்கு பொருத்தமான தொடர். பணிகொண்ட பாருங்க, கொன்றையில் வந்து கொன்றை ஏற்கனவே வந்தது, அதில் தேன் இருக்கிறத மாணிக்கவாசகர் சொல்லலை. ஆனால் இங்கே கொன்றையில் என்ன இருக்கிறத சொல்லியிருக்கிறாரு? தேன் இருக்கிறத சொல்லியிருக்கிறார். அது நாம் ஏற்கனவே சிந்தித்தவாறு அருள் சுத்தி என்பது ஆன்ம சுத்தி, சிவதரிசனம், சிவயோகம், அருள்நிலை, துரிய நிலை. அதை மாணிக்கவாசகர் அவராகவே நிறைவு பகுதியில் சிவபோகமாக முடிச்சு வச்சிருக்கிறார். எதா முடிச்சு வச்சிருக்கிறாரு? சிவபோகமாக முடிச்சு வச்சிருக்கிறார். இப்படி அனுபவிக்கணும் திருவாசகத்தை என்று நிறைவு செய்வோம். அடுத்த பகுதியை தொடர்ந்து பார்க்கலாம். இதை நீங்கள் சேர்த்து அப்லோட் பண்ணிடலாம். சிவாய நம. வகுப்பு நிறைவு. இன்று நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் நம்முடைய குருநாதர் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகளில் எண்ணமலர்களாக சமர்ப்பித்து எதியமை பணிகொள்ளும் ஆறது கேட்போம். எம்பெருமான் பிள்ளி எழுந்தருள் நாளை பணி நோக்கி செல்வோம். சிவாய நம. சிவாய நம.